இன்னைக்கு பேப்டிசம் டே, அதாவது dying and living up with Christ, ஸ்நானத்தை பற்றியுள்ள ஸ்நான ஆராதனையின் ஸ்நானத்தை முக்கியப்படுத்துகிற ஒரு ஆராதனை நாள். இதுல வந்து மரித்து கிறிஸ்துவுக்குள் உயிர்த்தெழுதல் அப்படின்னு உள்ள தலைப்புல தான் இன்னைக்கு தியானிக்கிறாங்க. அப்ப மரி நம்ம தெரியும், எப்படியா இருந்தாலும் ஸ்நானம்ன்றனாலே பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர்த்தெழுகிறது தான் ஸ்நானம். நம்ம படிச்சிருக்கிறோம், பாடங்கள் எல்லாம் நிறைய படிச்சு படிச்சு வச்சிருக்கிறோம். அதனால இந்த பகுதியில இப்போ இந்த வேத பகுதி இருபத்தி ஒன்பதாவது வேத பகுதியில சங்கீதத்துல ஒரு கிறிஸ்துவுக்குள், அதாவது மரித்து கிறிஸ்துவுக்குள் உயிர் தெழுகிற, பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர் தெழுகிற அந்த மனப்பக்குவத்துல இல்லை அந்த சூழ்நிலையில நமக்கு இந்த வேதத்துல என்ன படிக்க முடியும்? இந்த சங்கீத பாகத்துல இங்க என்ன சொல்லியிருக்கு? தேவபுத்திரரே, கர்த்தருக்கு மகிமையும் வல்லமையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள். தேவபுத்திரரே அப்படின்னு யாரை சொல்லுது? ஸ்நானப்பட்ட எல்லாரையும், ஸ்நானத்துக்காக தன்னை ஆயத்தப்படுத்தின எல்லாரையும், ஸ்நானம் எடுத்த தேவனுடைய பிள்ளைகளாய் பிரதிபலிக்கிறது தேவபுத்திரரே அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? இங்க இந்த சங்கீதத்துல இத பின்னணியில பார்க்கும்போது இது காதேஸ் வனாந்திரத்தை சொல்ல ஆஹ் போது உண்டான அந்த இடி முழக்கம், இடி அந்த காதேஸ் வனாந்திரத்துல சம்பவித்த அந்த சம்பவங்களுடைய அந்த ஜனங்கள் ஏன் காதேஸ் வனாந்திரத்துல என்ன விஷயம், அங்க இடி முழக்கம் நடந்தது, அங்க கா காதேஸ் வனாந்திரத்துல தேவன் நினைச்சாரு, அவருக்கு விரோதமாய் ஜனங்கள் முறுமுறுத்த போது செயல்பட்ட விதங்கள் எல்லாம் அங்கே இருக்கும். அதுபோல ஆஹ் தாவீது இந்த இடத்துல எதை ஞாபகப்படுத்துறாங்கன்னா, ஆண்டவர் எப்படி அந்த ஜனத்தை காதேஸ் வனாந்தரம் வரைக்கும் கொண்டு வந்தாரு, அவ்வளவு அனுபவங்கள், அவ்வளவு ஆஹ் தேவனுடைய கிரியைகளை கண்டாலும் இந்த ஜனங்கள் என்ன செய்தார்கள், தேவனுக்கு விரோதமாய் நின்னது. இந்த காரியங்களை எல்லாம் தாவீது இந்த இடத்துல கொஞ்சம் வெளிப்படுத்துவதற்கும் தேவனுடைய மகிமை, தேவனுடைய வல்லமையை காட்டுவதற்கும் தான் இந்த இடத்துல ஆஹ் அந்த நிகழ்வுகள் எழுதப்பட்டிருக்கு. அங்க என்ன எழுதப்பட்டிருக்கு? கர்த்தருடைய சத்தம் அப்படின்னு ஆரம்பிக்குது. ஆண்டவருடைய சத்தம் அன்னைக்கு அவருடைய சத்தத்தை கேட்ட நடந்த ஜனம் காதேஸ் வனாந்திரத்துல வரு வருகிற நேரத்துல அதுக்குள்ளாடி அவருடைய சொல்லு கே கேளாம போனதுனால வந்த நிலைகளை எல்லாம் வெளிப்படுத்ததான் அவர் என்ன சொல்லியிருக்காரு, கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்களின் மேல் தொனிக்கிறது, மகிமை உள்ள தேவன் முழங்குகிறார், கர்த்தர் திரளான தண்ணீர் மேல் இருக்கிறார். இப்ப அது ஏற்கனவே நம்ம தெரியும், ஆண்டவர் எப்படி இந்த வனாந்திரத்துக்கு அந்த காதேஸ் வனாந்திரத்துக்கு ஜனத்தவருக்கு முன்னாடி ஆஹ் அவருடைய மகிமை ஜலத்தின் மேல், அதாவது தேவன் தண்ணீரை கொண்டுதான் யாரை இது பண்ணினாரு, பார்வோனையும் பார்வோனுடைய சேனையை அழிக்கிற தண்ணீரை கொண்டுதான். அதுபோல இவங்க தண்ணீர் கேட்ட நேரத்துல ஆண்டவர் கண்மலையை பிளந்து கொடுத்த, அதாவது தேவனுடைய சத்தத்துல தண்ணீருடைய நிலைகள் என்னன்னு உள்ளது. அதாவது வார்த்தையை சொல்லும் போது ஒரு கடல்ல தண்ணி என்னது நீங்குது, ஒரு வார்த்தையை சொல்லும் போது பாறையிலும் தண்ணி வருது. அதான் கர்த்தருடைய சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கு. இனி அடுத்து கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது, கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறது, கர்த்தர் லெபனோனின் கேதுரு மரங்களை முறிக்கிறார். அப்ப அந்த சத்தம் அப்படின்னு சொல்லுகிற, அதாவது the voice of God, தேவனுடைய வல்லமை பாவத்தை அழிக்கிறதும், தேவனுடைய வல்லமை ஜீவனை கொடுக்கிறதும் வார்த்தையின் வல்லமை, வார்த்தை சத்தம். அதனால வார்த்தைன்னு இங்க இல்லைங்க, சத்தம்னு இருக்கு, வாய்ஸ். அப்ப அதாவது சத்தத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஆள் பேசும் விதத்துல அந்த சத்தம் அந்த ஆளுடைய மனநல தன்மை, அந்த அவருடைய சக்தி, அவருடைய பண்பு எல்லாத்தையும் வெளிப்படுத்துற அந்த சத்தம் தான். சத்தத்துல இப்ப அன்பா வான்னு சொல்லலாம். அதே வான்னு சொல்லுகிற வார்த்தை அதிகாரத்தோட வெளிப்படும் போது மற்றவங்களை என்ன செய்யும், அதட்டும், பயப்படுத்தவும் செய்யும். அன்பா சொல்லும் போது அது அணைக்கிற வார்த்தையா இருக்கும். அதனால அந்த சத்தம் அப்படின்னு சொல்லுகிற ஒரு காரியம் இந்த இடத்துல என்ன செய்யும் அப்படின்னு கேட்டா பாருங்க, கீழே சொல்லும்போது கன்று குட்டிகளை என்ன செய்யும், ஈன பண்ணும். இனி அதுபோல என்னது காண்டாமிருக குட்டிகளை துள்ள வைக்கும். அதுபோல அவருடைய சத்தம் அக்னி ஜுவாலையை பழக்கம் இருக்கு. ஏதாவது ஒரு டாபிக் எடுக்கலாம்னு யோசிக்கிறேன். ஏன்னா அக்னி ஜுவாலையினுடைய அது எப்படி பழக்கு எல்லாமே ரொம்ப ஓவர் சயின்டிஃபிக்கலாக போயிடும். கொஞ்சம் ஆத்மீகமாக தேடுவோம். அதனால கர்த்தருடைய சத்தம் வனாந்திரத்தை அதிர பண்ணும், காதேஸ் வனாந்திரத்தை அதிர பண்ணுகிறார். கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை என்ன பண்ணும், அது காட்டு காடுகளை வெளியாக்கும். அவருடைய ஆலயத்துக்குள் உள்ள யாவரும் கர்த்தருடைய கர்த்தருக்கு மகிமை என்று ஆர்ப்பரிப்பார்கள். ஓகே, இப்போ இதெல்லாம் நான் இப்போ இதை சத்தத்தை வச்சு இதெல்லாம் நம்ம என்ன இப்போ காலையில தியானிக்க போனாலே டைம் ஓவரா போகும். இதுல ஒரு காரியம் மட்டும் நேற்று ஆராதனையோட நேற்று காலையில உள்ள வேத பகுதியோட சேர்ந்து போகுது. அதனாலதான் அந்த வசனத்துல கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். அப்போ தேவபுத்திரரே கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்க. எதுக்காக நீ செலுத்தணும் அப்படின்னு கேட்டா பலனடையும்படியாய் கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு என்ன செய்றாரு, பலன் கொடுப்பார். அடுத்தது அந்த பலன் அப்படின்னு சொல்றது கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு சமாதானம் அருள்வார், அவர்களை ஆசீர்வாதம். மூணு காரியம் செய்வார். எப்போ தேவபுத்திரர் கர்த்தருக்கு மகிமை செலுத்தும் போது அதாவது பலன் உண்டாகுது, ஆசீர்வாதம் உண்டாகுது, அதுக்கு முன்னாடி சமாதானம் உண்டாகுது, ஆசீர்வாதம் உண்டாகுது. தேவனை கனப்படுத்துகிற ஒவ்வொரு நபருக்கும் மூணு காரியம் நடப்பதாக சங்கீதம். அதுக்கு முன்னாடி அந்த தேவனுடைய வல்லமை என்ன, எப்படியெல்லாம் மனுஷனுக்கு பலன் கொடுப்பார், எந்த விதத்துல பலன் கொடுப்பார். அவருடைய சத்தம்தான் மனுஷனுடைய பலனாய் நிற்கும். அவருடைய சத்தம் என்னென்ன, அவர் ஒரு சொல்லு சொன்னாலே போதும் என்னென்ன சம்பவிக்கும். ஜலத்தின் மேல் உள்ளது தெரியும், அக்னியின் மேல் உள்ளது தெரியும், வனாந்திரத்தின் மேல் உள்ளது தெரியும். அதுபோல அவருடைய சத்தம் ஜீவன்கள்ல செய்கிற செயல்களை தெரியும். அதான் அதனால தெய்வ சத்தம், ஒரு மனுஷன் தேவனுக்கு மகிமையை செலுத்த ஆரம்பித்தாலே அவருடைய சத்தத்தின் வல்லமைகளினால அவன் நிச்சயம் அலங்கரிக்கப்படுகிறதா இருக்கும். ஆஹ் அதனால கர்த்தருடைய சத்தம் அப்படின்னு சொல்றது மூணு முக்கிய காரியங்களை நமக்கு கொண்டு வருது. ஒண்ணு பலன், ரெண்டு சமாதானம், மூணாவது ஆசீர்வாதம். அப்ப தெய்வ சத்தம் மனுஷனுக்கு தேவையா இருப்பதனுடைய காரணம் இதுதான். அதுக்கு நம் மனுஷன் செய்ய வேண்டிய என்னது, அவரை மகிமைப்படுத்தணும், அவருடைய நாமத்துக்குரிய மகிமையை செலுத்தணும். அவர் என்ன செய்யணும்? தொழுது கொள்ள வேண்டும். அந்த ரெண்டாவது வசனத்துல அவர் கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். மகிமைப்படுத்தி அவருடைய நாமத்தை என்ன செய்யணும்? தொழுது கொள்ளும் போது அவருடைய அந்த வல்லமை வெளிப்படும் விதங்களை விளக்கிக்கிட்டு அவர் என்ன சொல்லுகிறார்? நம்ம பலன் கொடுக்கிறாரு, சமாதானம் அழுகிறாரு, ஆசீர்வதிக்கிறார். நம்ம நேற்று பார்த்தோம், பலன்னு சொன்னா என்னன்னு பார்த்தோம். அதாவது பலன் இல்ல, பலன். ஒரு மனுஷனுக்கு பலன் கொடுக்கிறார். தெய்வ சத்தம் பலன் தருகுன்னா என்னெல்லாம் தருது? பலன் தருகிற ஆண்டவர் என்னெல்லாம் தருகிறாரு? நேற்று பலன் என்னன்னு பார்த்தோம்,
விவேகம், அறிவு, ஞானம்.
ஞானம், விவேகம், சித்தத்தை அறிய அறிவு, அன்பின் கட்டு, அடுத்து என்னது ஃபைனலா உணர்வின் ஆவி.
உணர்வு.
அப்போ இந்த அஞ்சு காரியம் நம்முடைய இரு, இதுதான் நம்முடைய பலன். இப்போ உணர்வு இல்லாம நம்ம உடனே பலன் சொன்ன உடனே என்னதோ பாடி பில்டிங் தான் பலன், அதல்ல இங்க சொல்லப்படுகிறது. தேவனை துதித்து தேவனை மகிமைப்படுத்தி ஆராதிக்கிற ஜனங்கள், ஆலயத்தை வருகிற ஜனம், தெய்வ சமூகத்துல அவரை துதித்து ஆராதிக்க வர ஜனத்துக்கு தேவன் என்ன செய்கிறாருன்னு சொல்லியிருக்கு? பலன் கொடுக்கிற தேவன். அந்த பலன் என்னதா இருக்கு? ஞானத்தை கொடுக்கிறாரு, விவேகத்தை கொடுக்கிறாரு, அவருடைய சித்தத்தை அறிய அறிவை கொடுக்கிறாரு. அடுத்து என்ன செய்யறாரு? அன்பின் கயிறுனால கட்டுகிறாரு. அடுத்த உணர்வுள்ளவர்களாய் மாற்றுகிறார். இன்னைக்கு உணர்வே கிடையாது. இன்னைக்கு உணர்வற்று நீதியை குறித்த உணர்வு, சத்தியத்தை குறித்த உணர்வு, பாவத்தை குறித்த உணர்வு, இன்னைக்கு உணர்வு இல்லாததுனாலதான் எல்லாருமே எல்லா அதுக்கு முன்னாடி பார்த்தோம் குஷ்டரோகத்தை பற்றி பார்த்தோம். அப்போ அதனால அந்த உணர்வு இல்லாத ஒரு அனுபவம் என்னது? குஷ்டரோகத்துக்கு தன்மை தான். அப்போ நம்ம இப்ப இந்த பாடங்கள்ல ஒரு கண்டினியூஷன் இருக்கும். நீங்க சும்மா இன்னைக்கு கேட்டேன் இன்னைக்கு மறந்தேன் அப்படின்னு சொன்னா இதுல ஒன்றும் கண்டினியூஷன் இருக்காது. என்ன என்னை பொறுத்தளவுல ஒவ்வொரு நாளும் அந்த வசனங்கள் எப்படி வந்தாலும் சரி, அது எந்த விதத்துல வந்து திருன்னு தெரியாது. ஒரு கண்டினியூட்டி எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். அப்ப தியானம் சரியா இருக்கிறதுனால அந்த கண்டினியூட்டி ஆண்டவர் தாரு. தொடர்பு ஒன்று ஒன்றின் பின் ஒன்று தொடர்பா.
நேற்றைக்கு தேவன் பலத்தையும் பலத்தையும் தரு, அதாவது பலன் உள்ளவனாகவும் பிரயோஜனம் உள்ளவனாகவும் மாற்றுகிறார்னு பார்த்தோம். பலன் உள்ள பிரயோஜனப்படுகிறது அப்படின்னு சொல்லும்போது சுவிசேஷ வியாப்தி, நற்செய்தியினுடைய என்ன சாட்சி, அதுதான் பிரயோஜனப்படுகிறது. இப்ப பலன், ஒரு மனுஷனுக்குள்ள பலன் என்ன, பிரயோஜனம் என்ன? நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால என்னுடைய பலன் என்ன, என்னுடைய பிரயோஜனம் என்னன்னா, ஏற்றுக்கொள்வதனால பிரயோஜனம் என்ன வகையான பிரயோஜனம் உள்ள ஒரு நபராக இருக்கிற பிரயோஜனம் சொன்னா சுவிசேஷத்தை அறிவிக்கிறது தான் நம்ம பிரயோஜனப்படுகிற விதம். இல்லாம சுவிசேஷத்தை அடக்கி வைக்கிறது பிரயோஜனத்துக்கு இல்லை, அது பிரயோஜனம் இல்லாதது. இப்போ ஒரு பாத்திரம் இருந்தா அது உபயோகப்படுத்த விடாத அடக்கி அடக்கி அந்த கமத்தி வச்ச பாத்திரம் போல ஜீவிச்சுட்டு இருந்தா எந்த பிரயோஜனமும் வராது. அப்ப சுவிசேஷத்தினுடைய வியாப்தி, வியாப அந்த ஒரு எலாபரேஷன், அதாவது சுவிசேஷத்தை பரப்புவதற்கு நான் பிரயோஜனமா இருந்தேன்னா அது பிரயோஜனம் ஆகுது. பலன் அப்படின்னு சொன்னா அது பரப்பணுங்கன்னா ஞானம் வேணும், அதை பரப்பணுங்கன்னா விவேகம் வேணும், அதை பரப்பணுங்கன்னா என்ன வேணும், சித்தத்தை அறிய. அவருடைய சித்தம் இந்த இடத்துல சொல்லலாமா சொல்லக்கூடாதா, நீதி எது, நியாயம் எது, அநியாயம் எது, அந்த அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவு வேணும். அடுத்தது அன்பினுடைய தா அன்பினால கட்டப்படுகிற அந்த அன்பின் அழைப்பு, அன்பினுடைய சமர்ப்பணம், இது எல்லாமே தேவையா இருக்கு. கடைசியா பார்க்கறது என்னது, உணர்வுள்ளவர்களா இருக்கணும். எந்த இடத்துல எங்க அந்த உணர்வு இல்லைன்னு சொன்னா கதை பிரயோஜனமே இல்லை. அப்ப இந்த இந்த அனுபவங்களை தான் பலன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறார். அப்ப கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு பலனை கொடுக்கிறார். இந்த எல்லாம் சேர்ந்தா கிடைக்கிற ஒண்ணுதான் சமாதானம். அங்கதான் பிரச்சனை. எல்லாமே சேரும், அந்த அஞ்சும் சேரும் போது வந்தாதான் சமாதானம். இந்த அஞ்சும் இல்லாம ஒரு மனுஷனுக்கும் சமாதானம் கிடைக்காது. சமாதானம் சொன்னாலே என்ன, போராட்டம் இல்லாத ஒரு ஜீவிதம். அப்ப அந்த போராட்டம் இல்லாத ஜீவிதம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் கிடைக்கணும்னு இந்த அஞ்சு குணமும் நமக்குள்ள அடங்கி இருக்கணும். அதுதான் நம்முடைய பலன். அந்த பலன் உள்ளவன் எப்பவுமே எதிர்த்து நிற்பான் அப்படின்னு இருக்கு. அப்போ எதிர்த்து நிற்கிறது எதுக்கு? மனுஷனுடைய வாழ்வில் முதல்ல சமாதானத்தையும் கொடுப்பார். அடுத்த சமாதானம் என்ன செய்யணும்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சமாதானத்தின் தன்மை என்ன? சமாதானம் நமக்கு என்ன செய்யும்? சமா ஏன்னா யோவான் பதினாலு இருபத்தி ஏழுல வாசிக்கும் போது, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், உலகம் கொடுக்க கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை.
உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. சமாதானம் சொல்றதே கலக்கத்துக்கும் பயத்துக்கும் தூரமானதுதான் சமாதானம். இன்னும் சமாதானத்தை பற்றி என்ன ஆஹ் பிலிப்பியர்ல நம்ம வா நாலுல வாசம்னா, நீங்கள் ஆஹ் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயத்தையும் உங்கள் சிந்தனையும், நல்லா இருக்கு, ஞாபகம் இருக்கணும். சமாதானம் சொல்றது தெய்வ சமாதானம் இருதயத்தையும் சிந்தனையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே காத்து கொள்ளுகிறது. இருதயமும் சிந்தனையும். அப்ப இருதயம் வேற சிந்தனை வேற தானே, மூளையையும் அதான். அப்ப மூளையில இருக்க வேண்டியது ஞானம், மூளையில இருக்க வேண்டியது புத்தி, ஆஹ் என்னது ஆஹ் விவேகம், மூளையில இருக்க வேண்டியது என்னது நம்முடைய மூளை, ஆஹ் அதான் அதாவது சிந்தனை. அங்கான சிந்தனை, ஞான ஞானத்தை சிந்திக்க வேண்டியது இருக்கு, விவேகமா சிந்திக்க வேண்டியது இருக்கு, அடுத்தது உணர்வடைய வேண்டியது இருக்கு. அன்பு இருதயத்துக்குள்ளதான் இருக்கும். அன்பு இருதயத்துல தான் வரணும், புத்தியில வந்து அது அன்பாகாது. அதுபோல இன்னொரு காரியம் இருக்குதுல, என்னது சித்தத்தை அறிகிற அறிவு, அதுவும் புத்தியில தான் பிரெயின்ல தான் வரும். அதனாலதான் இங்க இருக்கு ஆண்டவர் கிறிஸ்து இயேசுக்குள்ள ஒருத்தன் இருக்கும்போது அவனுக்கு இப்படி ஆண்டவர் நினைச்சாரு, இருதயத்துக்கும் அவன் சிந்தனைக்கும் சிந்தனையும் காத்துக் கொள்வார் அப்படின்னு இருக்கிறது. ஓகே, அப்போ இந்த இடங்கள் எல்லாம் நம்ம கற்றுக்கொண்ட பாடம் அப்படின்னு சொன்னா, தேவன் யாருக்கு பலன் கொடுக்கிறார்? அவரை துதித்து அவரை தொழுது கொள்ளுகிறவர்களுக்கு. ஓய்வு நாளின் வேலை என்னது? துதியும் ஆராதனையும் தான். இன்னைக்கு சர்ச்சில் வந்துட்டு வாயை பொத்திக்கிட்டு உட்கார்ந்து, ஓ ரொம்ப சூப்பரா உட்காந்துட்டு வந்துட்டேன், நல்லா ட்ரெஸ் பண்ணி உள்ள வந்து அமைதியா உட்கார்ந்து அமைதியா போறோம் அப்படின்னு சொன்னா அதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. தொழுத தொழுதலுடைய நோக்கம் என்ன? பாவத்துக்கு செத்து நீதிக்கு உயிர் தழக்கூடியதுதான் ஞானஸ்நான ஆராதனையுடைய நோக்கமே. கிறிஸ்து இயேசுக்குள்ளே பாவத்துக்குள்ளே செத்து நீதிக்குள்ள உயிர் தழ. அப்ப இன்னத்த தலைப்பின் அடிஸ்தானத்துல நான் ஆலயத்துக்குள்ள வாரதுக்கு நான் ஏற்கனவே பார்த்தோம். நம்ம ஆராதனையில வருகிற ஒரு மனுஷன் என்ன செய்யணும்? அவன் தன்னை என்ன செய்யணும்? புதுப்பிச்சு வெளியே போகணும். அதாவது பரிசுத்தம் அடைந்து வெளியே போகணும். வந்தது போல போற எந்த மனுஷனுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு உள்ளது நம்ம ஏற்கனவே எல்லா ஆராதனைகளிலும் எல்லா ஆலோசனைகளிலும் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். தொழுது கொள்ளுகிறோம், பரிசுத்தம் அடைய தான் வந்திருக்கிறானே தவிர தொழுதுகிறோம் வந்தது போல திரும்பி போனா அது நல்ல நியாயத்தீர்ப்புல அது நல்ல ஏன் அந்த நியாயம் இப்ப வேலைக்கிழமை காலையில அளவு தெளிவாக ஆண்டவர் பேசினாரு. நியாய தீர்ப்பனுடைய நோக்கமே என்ன அப்படின்னு உள்ளது திட்டமா சொல்லிட்டாரு. தொழுது தொழுதலுக்கு, அதாவது தெரிந்தெடுக்கப்பட்டவன் என்ன செய்ய வேண்டியது? தேவனை தொழுது கொள்ள வேண்டியதா இருக்கு. அப்ப தொழுது கொள்ளும் போது அவன் எப்படி இருக்கணும்? ஆலயத்துக்குள்ள வந்துட்டு போறது போல அவன் அவன் வந்து ஆஹ் என்ன செய்ய வேணும்னு பார்த்தோம், பரிசுத்தம் அடைந்து போனோம்னு பார்த்தோம். சாஷ்டாங்கம் பண்ணி அர்ப்பணித்து பரிசுத்தம் அடைவதற்கு தான் தொழுகைக்கு. ஓய்வு நாள் சர்ச்சுக்கு எதுக்கு வரேன் அதுவும் தெரியாது. சர்ச்சில் வந்து நான் ரொம்ப மௌனமா இருந்துட்டு இல்லை, துதிக்கணும் கர்த்தரை. நான் தொழுகை அப்படின்னு சொல்லி சாஷ்டாங்கம் அப்படின்னு சொன்னோம்னா அமைதியா இருந்துட்டு போனா அது சாஷ்டாங்கம். அமைதியா இருக்கிறது இல்லை சாஷ்டாங்கம். முழங்காலிலையும் நெற்றி தரையில படவும் தன்னை சமர்ப்பிக்கிறது தான் சாஷ்டாங்கம். அப்ப அந்த சாஷ்டாங்க ஆராதனை ஏன் நெற்றி தலையில படுது அப்படின்னு சொன்னா அதுக்கு அர்த்தமே இருபத்தி நாலு மூப்பர்கள் கிரீடத்தை ஆண்டவருடைய பாதத்துல வச்சதுக்கு அடையாளம் தான். அப்ப இப்படி நம்முடைய ஓய்வு நாள் எதுக்கு நான் சர்ச்சைக்கு வரேன்னு அநேகருக்கு தெரியாத ஒரு காரியம். தேவனை தொழுது தேவனை மகிமைப்படுத்தி தேவனை ஆராதிக்கும்படியா இல்லை அவரை ஆஹ் தொழுது கொள்ளும்படியா வருகிறோம். தொழுகையில உண்டாக வேண்டிய என்ன உண்டாகணும்? எனக்கு தொழுகையில ஏற்பட வேண்டிய பரிசுத்தம் உண்டாகணும். தொழுகையில ஏற்பட வேண்டிய சா சாஷ்டாங்கம் உண்டாகணும். ஏன் அந்த தொழுகை இருந்தாதான் அவருடைய வல்லமையின் சத்தங்கள் வாழ்க்கையில வெளிப்பட ஆரம்பிக்கும். அவருடைய வல்லமை நமக்குள்ள செயல்பட ஆரம்பிக்கும். அவருடைய சத்தம் மற்றவர்கள் கேட்க முடியும். வனாந்திரத்தை முழங்க பண்ணுகிற, இல்லை வனாந்திரத்தை அதிர பண்ணுகிற, இல்லை இங்கே பெண் மான்களை ஈன பண்ணுகிற, இல்லை காட்டாமிருக காண்டாமிருக குட்டிகளை துள்ள பண்ணுகிற அந்த தெய்வீக சத்தம் எங்கிருந்து உண்டாகும்னு அது ஆராதனையிலிருந்து உண்டாகும். ஆலயத்தின் ஆராதனைகளை வெளிப்படணும். சும்மா வந்தேன், உட்கார்ந்தேன், நான் போனேன், நானும் சர்ச்சைக்கு போனேன், பத்து ரூபா காணிக்கை போட்டேன் அப்படின்னு சொன்னா இல்லை. நீ ஆராதிக்கிற ஆராதனை தேவனை தொழுது கொள்ளுகிற விதம் எப்படி இருக்கணும்? அவருடைய வல்லமையை வெளிப்படுத்தும் விதமா இருக்கணும். அந்த வல்லமையை வெளிப்படுத்துகிற ஒரு ஆராதனை நடந்தா உன் வாழ்க்கையில மூணு காரியங்கள் ஆண்டவர் சொன்னாரு. என்னெல்லாம் சொல்லி வச்சிருக்கிறாரு? அதாவது பலனை தருகிறார், சமாதானத்தை தருகிறார், ஆசீர்வாதத்தை தருகிறார். அப்ப பலன், சமாதானம், ஆசீர்வாதம் நான் பெற்றுக்கொள்வதற்கு தான் நான் ஆலயத்துக்கு வருகிறேன். பலனை பத்தி சொல்லிட்டோம். இனி ஆசீர்வாதம் என்ன? எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆசீர்வாதம் சொல்லும் போது நம்ம உடனே ஆசீர்வாதம் அப்படின்னு சொன்னா நான் அதையும் சொல்லி, அதாவது எப்பவுமே ஆசீர்வாதம்னு சொன்னா என்ன? எண்ணாகமம் ஆறாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். என்ன பார்க்கிறோம்? இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஏழு, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபை இருக்க கடவர், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட்ட இவ்விதமாய் அவர்கள் என் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேல் கூறுவார்கள், அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆசீர்வாதம் சொன்னா என்னது? ஆசீர்வாதம் சொல்றது முதலாவது ஒரு கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை, அதாவது the protection, From all calamities. அதுதான் ஒரு பெரிய ஆசீர்வாதம். நேற்றைக்கு அந்த வயநாட்டுல உள்ள ஒரு கேஸ்ல ஒரு மனுஷன்ட்ட இவன் சொரிஞ்சு கேட்பான். எப்படி கேட்குறான்? அதாவது மனைவி போயிருச்சு, அநேகர் அந்த மனைவியும் அவன் நல்லா மற்றவங்களை என்னது பாதுகாப்பு, கொஞ்சம் பாதுகாப்பு, அதாவது அவங்க தான் கிறிஸ்டியன்ஸு, மற்றவங்களுடைய பாதுகாப்புக்காக கொஞ்சம் நல்லா அது பாது மற்றவங்களுக்கு துணை செய்துட்டு இருக்கும்போது அதை கொண்டு போயிடுச்சு, கண்ணு முன்னாடியே மொத்த குடும்பத்தையும் கொண்டு போயிடுச்சு. அப்போ அவன்கிட்ட ஒரு கேள்வி ஒருத்தன் வைப்பான், நீங்க ஈஸ்வ விசுவாசி இல்லை அப்படின்னு சொல்லுவான். அந்த வேதனையிலையும் சொல்லுவான் அந்த மனுஷன், அது இப்பொழுதும் അങ്ങനെ തന്നെ பாரிய போய் மக்கள் போய் சொந்தம் பந்தம் எல்லாம் தന്റെ കണ്ണിന് മുമ്പ് പോയി നിങ്ങൾ ഇത്രയും സഹായിച്ചിട്ടും മറ്റവർക്ക് പ്രയോജനമായിട്ട് നിന്നിട്ടും നിങ്ങളുടെ കണ്ണു മുമ്പ് തന്നെ നിങ്ങൾ കെട്ടിയോളും നിങ്ങളുടെ മക്കളും പോയല്ലേ அப்படின்னு சொல்லும்போதும் இப்போ அது തന്നെ அது ஒரு பயங்கர சாட்சியாகும். நீங்க நினைக்கிறது போல அல்ல. அவன் வேணும்னு தான் எடுத்து போட்டு கிறிஸ்டியானிகளுக்கு அது வரும் அப்படின்னு சொல்லும்போது இப்ப நான் நினைக்கிறேன், நான் எல்லாம் அப்படி அவ்வளவு இந்த எல்லாத்தையும் இழந்து சொத்து பத்து மக்கள் கட்டிய எல்லாரையும் இழந்துட்டு நிற்கும் போது இப்பொழுதும் അങ്ങനെ തന്നെ அப்படி சொல்லிட்டு அடுத்தவன் சொல்லுவான், இதெல்லாம் காணான்னு உள்ள அது தெய்வத்தின் தீர்மானமா இருக்கும்னு சொல்லிட்டு அவனுக்கு அழுகையின் கண்ணீரை பார்த்தேன். எத்தனை பேர் அதெல்லாம் பாக்குறீங்கன்னு தெரியல. அதெல்லாம் நம்ம பார்க்க எதுக்கு? ஒரு மனுஷனுடைய சாட்சி பார்க்கணும். எல்லாத்தையும் இழந்த நேரத்திலையும் அடுத்தவன் வந்து நீ கிறிஸ்டியானி அல்ல, இல்லை கிறிஸ்துவனை விசுவசிക്കുന്നവൻ അല്ലേ அப்படி அது இப்பொழுதும் അങ്ങനെ തന്നെ அந்த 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 இருதயத்தினுடைய இழந்த அந்த வேதனையில நிக்கிற இதெல்லாம் காணான் தெய்வம் எந்த மேல எந்தெங்கிலும் ஒரு தீர்மானம் உண்டாயிருக்கும், அது வெறுதே ஒன்றும் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் சொல்லணும்னு சொன்னா கொஞ்சம் அதை யோசிக்கணும். இன்னைக்குள்ள நம்ம சப கிறிஸ்தவன்ல ஒருத்தன் அப்படி இருப்பானான்னு உள்ளதுல எனக்கு ஒரு பெரிய கேள்விதான். நானே அப்படி இருப்பனான்னு உள்ளது கூட ஒரு பெரிய கேள்விதான். இது தேவனுடைய நியாய தீர்ப்பு மட்டுமல்ல. அப்ப நான் என்னுடைய இருதயத்துல இப்ப என்ன உண்டாக்குது, இந்த வகையான அந்த தெய்வத்தினுடைய நியாய விதி பூமியில ஒரு சாட்சி தான். நியாய தீர்ப்பு எஸ், ஒரு வகையான நியாய தீர்ப்பு தான். எதுக்கு நியாய தீர்ப்புன்னு பார்த்தோம், சிலதை கற்றுக்கொள்வதற்கு. இப்ப நான் ஒரு காரியம் கூட கற்றுக்கொள்ளுகிறோம், சாட்சி. அந்த அந்த ஜீவனுள்ள சாட்சி, இழப்புலையும் தகர்ந்த நிலைமையிலையும் விசுவாசம் மாறிய விசுவாசம் பதறிலேய விசுவ விசுவாசம் எவ்வளவு ஸ்ட்ராங்கான விசுவாசம். அதான் தேவனுடைய ஆசீர்வாதம். ஆசீர்வாதம் சொல்றது நம்ம நினைச்சிட்டோம் பணமும் சொத்தும் ஆடம்பரமோ ஆஹ் அதிகாரமும் இதுதான் ஆசீர்வாதம் இல்லை. உன்னுடைய துக்கத்தின் தாழ்வுறையில உன்னுடைய விசுவாசத்தை நீ உறுதியா பிடிக்கிறதே ஒரு ஆசீர்வாதம். உன்னுடைய இழப்புன மத்தியில, இது சாதா இழப்பு இல்ல, இது சாதாரண இழப்பு இல்ல, சர்வமும் இழந்து வெறுங்கையா நிற்கும் போதும் அப்படி அந்த வகையில இப்ப அப்ப இந்த ஒரு தேசத்துல இந்த ஒரு நியாயத்தீர்ப்புலையும் தேவன் சாட்சி அங்க கொண்டு வந்தார். இப்போழும் അങ്ങനെ തന്നെ ആ ഞാൻ കർത്താവിനെ വിശ്വസിക്കുന്നവൻ തന്നെ, விசுவாசத்துல அங்க ஒன்னும் ഞാൻ பதறிட்டில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை எனக்குள்ள வருமா? இதை கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அறிவு பார்க்கிற உனக்கும் எனக்கும் உண்டாகணும். அதான் கேட்கணும். சும்மா அந்த ஆளு சொல்லிட்டான், அந்த ஆளு சொல்லிட்டான் நான் சொல்லுவேனா? That you have to learn. அதுதான் நீ படிக்கணும். அவன் சொல்லிட்டான் நான் சொல்லுவேனா? If I live on that, நான் அந்த நிலைமையில நின்னால் எனக்கு சொல்லும் பலன் இருக்கா? நான் எதையோ கேட்டுட்டு இருக்கிறது இல்ல. இன் ஆல் எல்லாம் இழந்தான். யோப போல தானே நிக்கிறான். அப்ப யோபெல்லாம் எவ்வளவு எல்லாவற்றையும் இழந்தோம். அப்ப யோபு இன்னும் பூமியில ஜீவிக்கிறாரு. அது யோசிக்கணும். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம பைபிள் அது சும்மா இருக்குன்னு. சும்மா இல்லை, பைபிள்ல வைக்கல. விசுவாசி ஜீவனோட தான் இருக்கிறான். யோபின் அனுபவம் இன்னைக்கும் உயிரோட தான் இருக்குது. ஆஹ் அதுல அந்த செகண்ட் கூட விடல. அவன் கேள்வி அந்த ஒரு செகண்ட் இல்லாம அது யூடியூப்ல கிடக்குதான் செய்து பாருங்க. எடுத்து ஒரு செகண்ட் விடல. யானை அழுதது பெருசா சொல்றான் இல்லாமனோ, கிழவியும் பிள்ளையும் காத்தது அது பெரிய பாடமா மாறி இருந்து. ஆனா யாராவது அவன் மிருகத்துக்கு இரக்கம் இருக்கு, ஓகே நல்லதுதான். யாராவது விசுவாசத்துல வேற எந்த ஒருத்தரும் இந்த விசுவாச பாதை பற்றி பேசவே இல்லையே. அதான் விசுவாசம், இதுதான் சக்தி, இதுதான் ஆசீர்வாதம். நான் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் சொல்றது எதை பற்றி ஆசீர்வாதம் நினைக்கிறோம்? நம்ம ஆசீர்வாதம் வேற, ஆனா இங்க தேவனுடைய ஆசீர்வாதம் வேற. அப்படிப்பட்டவள்ள அவருடைய முகம் பிரகாசிக்கும். அந்த துக்கத்துல அவருடைய முகம் பிரகாசித்தது. அடுத்து அவருடைய கிருபை வெளிப்படும். அது மட்டுமல்ல, அவருடைய பிரசன்னம், முகப்பிரகாசம், கிருபை, அவருடைய பிரசன்னம் தாங்கும். அந்த துக்கத்தை தாங்க வைக்கிற அந்த பிரசன்னம். அதான் இந்த ஆசீர்வாதத்தை நீ சொல்லும் போது ஆண்டவரே அதான் மோசேட்ட ஆரோன்ட்ட இப்படிதான் ஜனத்தை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லும்போது என்ன சொல்றாரு? இந்த ஆசீர்வாதத்தை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளார்களோ அவர்களை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. அதாவது இந்த நிலைமையை புரிந்து கொள்ளுகிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. அப்ப ஆசீர்வாதம் சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, விசுவாசத்தின் உறுதியும் தெய்வத்தினுடைய நாமத்தின் மேலுள்ள எனது புரிதலும். அதுக்கு அங்க சொல்லியிருந்தல, அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவும் சொல்லியிருக்கு. தேவனுக்கு ஏதோ ஒரு சித்தம் உண்டு நான் ஜீவிக்கிறது. அப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையுடைய பின்னணியிலேயே ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு போனது வந்துகிட்டு நீ வாயை பொத்திக்கிட்டு போறதோட வராம இருக்கிறது நூத்துக்கு நூறு நல்லது. உனக்கு ஆராதிக்க தெரியல, தொழ தெரியல, மைமைப்படுத்த தெரியல, சாஷ்டாங்கம் பண்ண தெரியல, வயசு எத்தனை ஆனாலும் இன்னும் திமிரை காட்டுற விதத்தை ஆராதனையில எல்லாம் வந்து திமிரு காட்டுவதும் நம்முடைய அதிகாரங்களை காட்டுறதும். அங்க ஆராதனை தொழுகைக்குரியது, சமர்ப்பணத்துக்குரியது. அந்த அனுபவத்தை கொஞ்சம் யோசிங்க. அப்ப என்னெல்லாம் கிடைக்கும்? மூணு காரியம் கிடைக்கும். தேவன் மூணு காரியத்தை வச்சிருக்கிறார். நான் அதிகமா அந்த இடத்துக்கு போகல, என்னென்ன போன டைம் இல்லை. மூணு காரியம் வச்சிருக்காரு. என்னெல்லாம் வச்சிருக்காரு? பலனை தாராரு, சமாதானம் தாராரு, ஆசீர்வாதம் தாராரு. இந்த பலன், சமாதானம், ஆசீர்வாதம். சமாதானம் என்ன? சாந்த குணம் உள்ளது அனுபவம், பூமியை சுதந்திரிக்கும் அனுபவம். சமாதானம் எந்த மனுஷனுக்கு தேவன் சமாதானத்தை கொடுத்தாரோ அவனுக்கு அவன்கிட்ட தேவனுடைய சத்தத்தின் வல்லமை வெளிப்படும். இது அவருடைய சித்தத்தை ஐயும் அவருடைய ஆஹ் நம்முடைய இருதயத்தின் சிந்தனையை மாள்கிற அந்த சமாதானம் சாந்த குணத்தின் அனுபவம். சாந்த குணம் என்ன செய்யும்? பூமியை சுதந்திரிக்கும், அதிகாரங்களை நமக்கு உண்டாகும். சார், இந்த வார்த்தைகள்னால தேவன் நம்மை நடத்தட்டும். இந்த ஓய்வு நாள் ஆராதனை தேவன் நமக்கு ஆசீர்வதித்து தரட்டும். அவருடைய கருத்துல நம்மை ஒப்பு கொடுத்து செபி.